ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான மோதல்ல முடிந்தது. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸை நோக்கி உக்ரைன் அதிபர் கேள்விகளை வைத்ததே இந்த சண்டைக்கு காரணம். வான்ஸ் பேசுகையில அமெரிக்க ராஜாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது, போரை நிறுத்துவதற்காக ரஷ்யாவுடன் ராஜதந்திர முறையில பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகிறது. உங்களுடைய செயல்பாடு உங்களின் நாட்டிற்கு அழிவை ஏற்படுத்திவிடும், உங்களின் நிலைப்பாடு உங்களின் நாட்டை அழித்துவிடும் என கூறியிருக்கிறார். இதை கேட்டு கோபப்பட்ட ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவை நீங்கள் தடுக்கவே இல்லையே, ரஷ்யா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்தே போரை மேற்கொண்டு வருகிறது, அவரை நீங்க தடுக்கவே இல்லை, நீங்கள் எதை ராஜாங்க செயல்பாடு ராஜதந்திர செயல்பாடு என சொல்கிறீர்கள்? போர் என்றாலே சிக்கல்தான், உங்களுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே கடல் இருக்கிறது என்பதால உங்களுக்கு ஆபத்து இல்லை என நினைக்க வேண்டாம், எதிர்காலத்தில் ரஷ்யாவால உங்களுக்கும் ஆபத்து ஏற்படும் என சொல்லியிருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுத்த அதிபர் ட்ரம்ப், உக்ரைன் நல்ல நிலைமையில இல்ல, நீங்க மிக மோசமான சூழல்ல இருக்கீங்க, உங்களுக்கு சாதகமா எதுவும் இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், உக்ரைன் மோசமான சூழலுக்கு மாற அனுமதித்தது நீங்க தான், இந்த மோசமான சூழல்ல உங்களுக்கு சாதகமான அம்சங்கள் இல்லை, நீங்க பல கோடி மக்களின் உயிரோட விளையாடி கொண்டிருக்கீங்க என கூறியிருக்கிறார். இதுக்கு கோபமா பதில் சொன்ன ஜெலன்ஸ்கி, நீங்க ரெண்டு நாட்டு போரை பற்றி சத்தமா இப்படியா மீடியா முன்னால பேசுவது இது சரியா என பார்த்து கொள்ளுங்கள், நாங்க விளையாடவில்லை, இந்த போரை நாங்கள் தனியாக எதிர்கொண்டு வருகிறோம், நாங்கள் தனித்து விடப்பட்டுள்ளோம் என கூறியிருக்கிறார். ட்ரம்ப் அதற்கு அப்படியெல்லாம் பேசாதீர்கள், நீங்க தனியா இல்ல, நீங்க தனியா இருந்தா கதையே வேறு, அமெரிக்கா உதவி இருக்கு, பிரதமர் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு பில்லியன் டாலர் தந்திருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம், அமெரிக்கா இருப்பதால ஏதோ உங்க நாடு இருக்கிறது, இல்லைன்னா இந்த போர்ல நீங்க இன்னும் மோசமா சிக்கியிருப்பீங்க, உங்களுக்கு இந்த போர்ல வெல்லும் வாய்ப்பே இல்லை, நீங்க மூன்றாம் உலகப் போரை வைத்து விளையாடி கொண்டிருக்கீங்க, டீல் செய்ய விருப்பம் இருந்தா அடுத்த முறை இங்கே வாருங்க என கூறியிருக்கிறார். வெள்ளை மாளிகையில நடந்த இந்த கடுமையான சண்டைக்கு அப்புறமா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டதா ஃபாக்ஸ் ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு. ட்ரம்பிற்கு மிகவும் நெருக்கமான ஊடகம் இது. ஜெலன்ஸ்கிய வெளியே போங்க என ட்ரம்ப் கூறியதா தெரிகிறது. ஜெலன்ஸ்கி அங்கிருந்து வெளியேற விரும்பவில்லை, அவருக்கு மதிய உணவு சம்பிரதாயப்படி தர வேண்டும். ஆனா ஜெலன்ஸ்கிக்கு அவங்க உணவை கொடுக்கவில்லையாம். மாறா நீங்க செல்லலாம், டீல் செய்ய விருப்பம் இருந்தா அடுத்த முறை இங்க வாருங்க என ட்ரம்ப் கூறி அவரை வெளியேற்றியிருக்காராம். இந்த நிலையில்தான் வெள்ளை மாளிகையில் நடந்த கடுமையான சண்டைக்கு அப்புறமா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மக்கள் முன்னால பொதுவில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாராம். இல்லைன்னா உக்ரைனுடனான அமெரிக்காவோட உறவு நீடிக்காது எனவும் எச்சரித்து அனுப்பியிருக்கிறாராம்.